வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு பயனுள்ள காணொளியோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது M L F history, இலங்கையின் வனப்புமிக்க காடுகளின் அழகையும் அதனுள் புதைந்து கிடக்கும் நல்ல பல விடயங்களையும் வெளிப்படுத்தும் காணொளிகளின் தொகுப்பு. இந்த காணொளியில் நாங்கள் ஒரு அழகான பிரதேசத்தில் பூத்திருந்த பூக்களைத்தான் பார்க்க போகிறோம். இயற்கையை ரசிப்பது மிக ரம்மியமாக இருக்கும், அதோட மனதுக்கும் மிகவும் ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயம். எங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா மக்களே, இப்படி அழகான பூக்களை நாங்கள் நீரூற்றி கஷ்டப்பட்டு வளர்க்குறது மிகவும் கடினமாக இருக்கும். அந்த பூக்கள், அதாவது நாங்கள் வளர்க்கின்ற போது அந்த பூக்கள் இவ்வாறு மிகவும் அழகாக காட்சி அளிப்பது குறைவாக இருக்கும். ஆனால் இந்த இயற்கையான பகுதியில், அதாவது இது காடு நிறைந்த ஒரு பகுதி, இந்த காடு நிறைந்த பகுதியில் நான் கோவில் ஒன்றை பதிவிடுவதற்காக, காணொளி பதிவிடுவதற்காக சென்று கொண்டிருந்த போது அந்த காட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நீர் தேங்கிய பகுதி இருந்தது. அந்த நீர் தேங்கிய பகுதியை சூழ இந்த பூக்கள் வளர்ந்து நல்ல ஒரு அழகான ஒரு காட்சியை தந்து கொண்டிருந்தது. ஆகவே தான் நான் இதை காட்சிப்படுத்தினேன் எல்லோருக்குமாக காண்பிப்பதற்கு. இந்த காட்சியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல அழகான பூக்கள், அதாவது நிறைய பூத்திருந்தது. ஒரு பிரதேசத்தை அப்படியே சூழ நிறைய பூத்திருந்தது. ஒரு தண்ணி நிற்கிற பகுதியை சூழ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான பூக்கள், அது கிட்ட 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 நிறைய பூக்கள் பூத்திருந்தது. பார்க்க மிகவும் அழகான ஒரு தோற்றமாக இருந்தது. அந்த பூக்களை பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு விஷயம். ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பூக்களில் இருந்து நல்ல ஒரு நறுமணமும் வந்து கொண்டிருந்தது. இந்த பூக்களில் நல்ல ஒரு வாசனை உண்டு, அதாவது காட்டு பகுதியில் ஒரு நல்ல வாசனை ஒன்று வந்து கொண்டிருந்தது. அதைத்தான் நான் பார்த்து நான் ஃபஸ்ட்டாக நான் நினைச்சேன் வேறு ஏதாவது வாசனை வருதாக்கும்னு சொல்லி. சில வேளை இந்த தேன் இருக்கிற பகுதிகளில் வந்து இப்படியான வாசனை வரும். ஆகவே பிறகு நான் காணைக்குள்ளே இந்த பூக்கள் வந்து நிறைய பூத்திருந்தது, பார்க்க ஆசையாக இருந்தது. பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கால அந்த தண்ணி இருக்கிற பகுதி, அந்த தண்ணி இருக்கிற பகுதியை சூழத்தான் இந்த பூக்கள் பூத்திருந்தது. பார்க்க நல்ல ரம்மியமாக இருந்தது. ஒரு காட்சி, அழகான காட்சி என்ற அடிப்படையில் நான் இதை என்ன செய்யணாண்டா கெப்ச பண்ணி நான் எல்லாருக்கும் காட்டுவோம்னு சொல்லி ஒரு இந்த பூக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடிக்கு மேலே உயரத்துக்கு வளர்ந்திருந்தது. ஒரு நிறைய நெருக்கமாக வளர்ந்துருக்கு. இப்போ நீங்கள் பார்க்கவே தெரியும் இந்த காட்சியில் அப்படியே நெருக்கமாக இந்த பூக்கள்லாம் அப்படியே பூத்திருந்தது. பார்க்க நல்ல அழகாக இருந்தது. அதோட மனசுக்கு இனிமையான அந்த வாசனை. இந்த வாசனைகளில் பார்த்தீங்கன்னா சில பூக்களோட வாசனையை எங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும், அதாவது அதை நுகர்றவங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும். ஆனால் இந்த பூக்களோட வாசனை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வாசனையாக இருந்தது. அதாவது எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு வாசனையாக இருந்தது. நடுக்காடு தான். நான் இதில் ஒரு கோவில் ஒன்றை காட்சிப்படுத்துறதுக்காக, காணொளிப்படுத்துறதுக்காக நான் போய் கொண்டிருந்த போது தான் இந்த பூக்கள இந்த காட்சியை வந்து நான் கண்டேன். ஆகவே உடனடியாக அந்த காட்சியை பதிவிட்டு நான் பதிவிட்டு உங்களுக்கும் காட்டுவோம் என்று சொல்லித்தான் இந்த காணொலியை நான் இதில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள் மக்களே, மனசுக்கு நல்ல இனிமையாக இருக்குது. நிறைய பூக்கள் பார்க்குறதுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்கிற ஒரு காட்சி. இந்த என்னுடைய காணொளிகளில் நான் இயற்கை தொடர்பான காணொளிகளை பதிவிட்டு கொண்டு வாரேன். அந்த வகையில் தான் இந்த காணொளியையும் பதிவிடுறேன். இந்த காணொளி அல்லது இது மாதிரியான ஏனைய என்னுடைய காணொளிகளுக்கு உங்களுடைய ஆதரவு மிகவும் பெரிதாக இருக்கின்றது. உங்களுடைய ஆதரவு எனக்கு கிடைக்கின்றது. அது எனக்கு மிகவும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தருகின்றது. ஆகவே தான் இவ்வாறான காணொளிகளை தொடர்ந்து நான் காடுகளுக்கு சென்று அந்த காட்சிகளை பதிவேற்றி வாரேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாருங்க, இது பெருங்காடு. இங்கே மக்கள் ஒரு தருமே இல்லை. இந்த மக்கள் இல்லாத இந்த பகுதியில் தான் இந்த பூக்கள் இப்படி வளர்ந்திருந்தது. சரி மக்களே, மீண்டும் ஒரு காணொளியில நான் சந்திக்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதோட இந்த காணொளிகளை பார்க்கின்ற புதியவர்கள் என்னுடைய காணொளிகளை தொடர்ந்து பார்ப்பதற்கு M L F History சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து வச்சிங்கன்னு சொன்னால் நான் பதிவிடுகின்ற எல்லா காணொளிகளும் நோட்டிஃபிகேஷன் வழியில் உங்களை வந்து சேரும். அதனூடாக நீங்கள் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணினீங்கன்னு சொன்னால் இந்த காணொளிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்கள்.